உடம்பை அடம்புல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது பழைய தகார் பட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க

யாரால் மாறிச்சு தந்தை பெரியார் போட்ட பிச்சை நாள் மாறியது என்பதை மறுக்க முடியுமா தந்தை பெரியார் போட்ட பிச்சை நாள் மாறியது என்பதை மறுக்க முடியுமா

விழுப்புரம் வெள்ளால் பாதிக்கப்பட்டு கூடிய மக்களை நேரில் சந்தித்து தொழிற்சாலைக்காக சென்ற போது அவர் மீது சேரு வாரி வீசப்பட்டதாக ஒரு புகார் எழுந்திருக்கிறது ஐயோ நம்ம மைண்ட் போகுது அவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காறிலின்றே பேசியதால் அவர் மீது காறிலின்றே பேசியதால் அவர் மீது தேatre வாரி மக்கள் வீசியதாக ஒரு குற்றச்சாட்டும் புகாரும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒர்த்தருக்கு பிறந்ததா இப்பエリ ஹர்மா என்ன இப்படி நார்து குரலா மாட்ட ஐட்டத்தையும் மரி ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாகரே

நீங்களே பார்க்குறீங்க ஒரு நாள் மழை தான் பேஞ்சுது இந்த வண்டி இது வரைக்கும் தண்ணி நிற்கிது வண்டி ஆஃப் ஆகிடுது வண்டி ஸ்டார்ட் ஆகல அந்தளவுக்கு நீங்களே பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள் அதே மாதிரி இந்த நேரத்தும் பார்த்தீங்கன்னா ம மழை பேஞ்ச உடனே ஒரு நாள் கூட தாங்க மாட்டேங்கிறது முன்னெல்லாம் பார்த்தா இந்தளவுக்கு தண்ணி நிற்காது ஓடிடும் ஆனால் இப்போ என்னன்னு தெரில ஒரு நாள் மழைக்கே தண்ணி வந்து தேங்கிடுது ஈபியில் வந்து மின்சாரத்தில் வந்து வந்து பார்த்து அதை சரி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் எல்லாமே பாதிப்பு இல்லாமல் இருப்பாங்க மக்கள் இப்போ பாருங்கள் அது இப்போ என்ன எதுன்னு கவனிக்காமல் இருக்கிறதுனால ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்களே சொல்கிறாங்க அவங்களே வந்து க லைட்டு கரண்ட்டு எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க மின்சாரத்துலேருந்து அப்போ என்ன நிலையில் இருக்குதுன்னு பாருங்கள் வருஷம் வருஷம் மழையும் வருது வருஷம் வருஷம் புயல் வடிக்குது வருஷம் வருஷம் குடிசையும் பாதிக்குது வருஷம் வருஷம் ஹெலிகாப்டர் சோத்து போட்டலமும் போடுறீங்க வருஷம் வருஷம் மழை தண்ணியில் மந்திரிக்க வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது இதுக்கு முடிவு உங்கள் சேரி அழிஞ்சதுக்கு நாங்களா காரணம் அது இயற்கையின் சீற்றம் ஈசனின் திருவிளையாடு இயற்கை யாம உங்க வீட்டுல மட்டும் சீரமாட்டேங்குது ஈசன் ஏமா உங்க வீட்டுல மட்டும் திருவிளையாட நடத்த மாட்டேங்கிறான் ஏன்னா நீங்க விவரமானவங்க நாங்க இழிச்ச வாயுங்க எதுவும் பேசத் தெரியாத